Hi friends, have nice day. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும், சரிங்களா? இன்றைக்கி வந்து என்னுடைய ஈவினிங் சாப்பாடு நான் சாப்பிட போகிறேன். என்னென்னு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன், ஃபுல்லாக சாப்பிட போகிறேன். எப்போவுமே நம்ம வந்து ஃபுல்லாக சாப்பிட்டது கிடையாது. இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சாப்பிட போகிறேன். ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு நான் சாதம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னோட ஈவினிங் சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன இன்றைக்கி வந்து நான் அவரைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி பண்ணியிருந்தேன் ஆஃப்டர்நூனு. அதே குழம்பு தான், ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆம்லேட், ஆனியன் ஆம்லேட் பார்த்தீங்களா? ஈவினிங் சாப்பாடு இது என்னுடைய ஈவினிங் சாப்பாடு, சரிங்களா? டேஸ்ட்டை பார்த்துருவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு. அதோட இந்த ஆனியன் எக் ஆம்லேட்டை வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம். நான் ஆஃப்டர்நூன் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லாயிருக்கு. சூப்பராக இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. இப்போ தான் இந்த குழம்பு ஃபஸ்ட் டைம் நான் வைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு பொரியல் தானே பண்ணுவோம். இன்றைக்கி வந்து பொரிச்ச குழம்பு மாதிரி வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்தேன் நான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் குழம்பு போட்டு சாப்பிட்லான்னு இருக்கேன். அதனால் நம்ம அடுத்த உடல் பார்க்கலாம், சரிங்களா? அதெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம்.